எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இன்று ஒரு நன்மையான வாக்குத்தத்தத்தினை கொடுக்க கர்த்தராகிய நான் வந்திருக்கிறேன். நான் கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தத்தினை என் ஜனமாகிய நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று எழுதியிருக்கபடியாக என் ஜனமாகிய உங்களை பார்த்து சொல்லுகிறேன். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை நான் தரப்போகிறேன். உங்களுக்கு புதையல்களை தருவதற்காக காத்திருக்கிறேன். உங்களுக்கு புதையல்களையும் பொக்கிஷங்களையும் கொடுப்பதற்காக வெண்கல கதவுகளை உடைத்து உங்களுக்கு தருவேன். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை உடைத்து உங்களுக்கு பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுப்பேன். இனிமேல் நமக்கு விடுதலை இல்லை, நாம் அடைப்பட்டு விட்டோம் என்று எண்ணுகிற என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உங்களை விடுவிக்க இருப்பு தாழ்பாள்களையும் வெண்கல கதவுகளையும் உடைத்து உங்களை விடுவிப்பேன். உங்களுக்கு நான் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பேன். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு விலை உயர்ந்த பொக்கிஷங்களை கொடுப்பேன். நீங்கள் கர்த்தராகிய என்னை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தராகிய என்னை ஆராதிக்க வேண்டும். நான் பேசும் பொழுது நீங்கள் அதை செவி கொடுத்து கேட்பவராக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நீங்கள் இயேசுவின் அன்பையும் நான் கொடுக்கிற சமாதானத்தையும் பெரிய பொக்கிஷமாக எண்ணி உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்காக ஒப்புவித்து வாழ வேண்டும். நீங்கள் கர்த்தரை அறிந்து கொள்வது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய ஆசீர்வாதமாகும். என் ஜனமாகிய நீங்கள் கீழே விழக்கூடிய நிலைமையில் இருந்து என்னை நோக்கி, கர்த்தரே, எனக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுங்கள், என்னுடைய வேலையிலே நிரந்தரமான ஊதியத்தை கொடுங்கள், என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியுங்கள் என்று என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். உங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு தேவையான சக்தியை உங்களுக்கு கர்த்தராகிய நான் கொடுப்பேன். தேவனாகிய நான் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு நீங்கள் நீதிமான்களாகவும் பரிசுத்தவான்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும். இன்றைக்கே நீங்கள் கேளுங்கள், விசுவாசத்துடனே கேளுங்கள். என்னை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு ஒரு பொக்கிஷத்தையும் புதையல்களையும் எனக்கு கொடுங்கள், உங்களை நான் விசுவாசிக்கிறேன், என் வாழ்க்கையை உங்களுக்கு நான் ஒப்புக் கொடுக்கிறேன், எனக்கு இறங்கி என்னை ஆசீர்வதியும் என்று என்னை நோக்கி ஜெபத்தினிலே சொல்லுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிகழ்த்திடுவேன். என் ஜனமாகிய நீங்கள் உங்களை நேசிப்பதற்கு யாருமே இல்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களை நேசிப்பதற்கு கர்த்தராகிய நான் இருக்கிறேன். இந்த காலகட்டத்தில் என் ஜனமாகிய உங்களுக்கு அன்பு செலுத்தவும் ஆறுதல் சொல்லவும் யாருமே இல்லையே என கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார் என்று எழுதியிருக்கபடியாத நான் உங்கள் மேல் அளவு கடந்த பிரியமாயிருக்கிறேன். என் மகளே, என் மகனே, தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார் என்று நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை.
பொறுமையாயும் கர்த்தர்க்கு கீழ்ப்படிபவர்களை கர்த்தர் நேசிப்பார் என்பதை என் ஜனமாகிய நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாவியாயிருந்தாலும், நிறைய தீமைகள் செய்திருந்தாலும், நீங்கள் கர்த்தரிடத்தில் உங்களுடைய பாவங்களையும் இந்த தீமைகளையும் அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தராகிய என்னை விசுவாசித்தீர்களானால் உங்களையும் நான் நேசிப்பேன். நீங்கள் அன்பான ஆண்டவரை விட்டுப் போகாமல் கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். நண்பர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம். வேலை செய்பவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம். குடும்பத்தில் உங்களுடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம். உன்னுடைய அண்ணன் தம்பி உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் கர்த்தராகிய என்னால் உங்களை எப்படி புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியும்? உங்களை எப்படி நேசிக்காமல் இருக்க முடியும்? என் ஜனமாகிய உங்களை நான் மிகவும் நேசிக்கிறேன். நீங்கள் பயப்படாமல் கர்த்தருக்குள் வந்து அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள். உங்களை நான் என்னுடைய கைக்குள் வைத்து பாதுகாத்துக் கொள்கிறேன். என் ஜனமாகிய உங்களின் துக்கம், கலக்கம், வேதனை, நீங்கள் இன்று கண்டு கொண்டிருக்கிற துயரம், பிரச்சனைகளில் இருந்து இயேசுவே என்னை விடுவிக்கும் என்று என்னை நோக்கி சொல்லுங்கள். அப்பொழுது நான் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உங்களுடைய இக்கட்டான நிலைகளில் இருந்து விடுவிக்கிறேன். நீங்கள் எனக்கு விசுவாசமாகவும் நீதிமான்களாகவும் நடந்து கொள்ளுங்கள். நான் உங்களை ஆறுதல் படுத்துவேன். என் மகனே, என் மகளே, எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய உள்ளத்தில் எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? எதை இழந்திருக்கிறீர்கள்? உங்களை ஆறுதல் படுத்த யாருமே இல்லை என்று வருந்திக் கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று எழுதியிருக்கபடியாக என் ஜனமாகிய உங்களுக்கு ஆபத்துக் காலத்திலே ஆறுதல் கொடுக்கக்கூடியவராக நான் இருக்கிறேன். கலங்கிக் கொண்டிருக்கிற என் மகனே, என் மகளே, உங்களுக்கு ஆறுதல் படுத்துகிற தேவனாக நான் இருக்கிறேன். உங்கள் உள்ளத்திலே உண்டான காயத்தினை ஆற்றி உங்களை தேற்றுவேன். மனிதர்களால் உங்களை எப்படி ஆறுதல் படுத்த முடியும்? கர்த்தராகிய என்னால் மட்டுமே உங்களை ஆறுதல் படுத்த முடியும். நான் ஆறுதலின் தேவன். நீங்கள் கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். கலக்கத்தோடு இருக்கும் பொழுது நீங்கள் வேதாகமத்திலிருந்து வசனங்களை வாசித்து என்னை நோக்கி ஜெபம் செய்து உங்களை இருதயங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆறுதல் படுத்திக் கொள்ளுங்கள். மனிதர்களின் வார்த்தைகளால் உங்களை ஆறுதல் படுத்த முடியாது. தேவனால் மட்டுமே உங்களை ஆறுதல் படுத்த முடியும். வேத வசனங்களினால் மட்டுமே உங்களை ஆறுதல் படுத்த முடியும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். உங்களுடைய பிரசன்னம் எங்களுக்கு இறங்கும் ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பும் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, நீங்கள்தான் என்னை ஆறுதல் படுத்த முடியும். நீங்கள்தான் ஆறுதலின் தேவன். என்னை ஆறுதல் படுத்துங்கள் என்று என்னை துதியுங்கள். என்னை விசுவாசியுங்கள். அப்பொழுது நான் உங்களை ஆறுதல் படுத்துவேன். என் மகனே, என் மகளே, உங்கள் உள்ளம் காயப்பட்டிருக்கல. கர்த்தராகிய நான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன். என் ஜனமாகிய உங்களுக்கு யாருடைய வார்த்தையும் ஆறுதலை ஏற்படுத்தவில்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு சொல்லுகிறேன், இப்பொழுதே உங்களுக்கு தேவ பிரசன்னம் இறங்கும். என்னுடைய கரம் உங்களை தொட்டு உங்களை ஆசீர்வதிக்கும். நான் அளிக்கும் ஆறுதலினால் உங்களுடைய உள்ளம் நிறைந்திருக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தராகிய நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 63ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று எழுதியிருக்கபடியாக கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் சத்துருக்களை ஜெயிப்பீர்கள். நான் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் யோசித்துப் பாருங்கள். இதுவரையில் நீங்கள் கடந்து வந்த பாதையில் பிரச்சனைகள், ஆபத்துக்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், எதிர்ப்புகள், இவை எல்லாவற்றிலும் மத்தியிலும் நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி உங்களுக்கு கர்த்தராகிய நான் துணை நிற்பதால் நீங்கள் அழிந்து போகாமல், சோர்ந்து போகாமல் ஆசீர்வாதமாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது அதை எண்ணி நீங்கள் கர்த்தரிடத்தில் களி கூற வேண்டும். என்னை களி கூர்ந்து துதியுங்கள். நீங்கள் நல்ல நிலையிலே வருவதற்கு துணை இருக்க வேண்டும் என்றால் என் மகனே, என் மகளே, நீங்கள் வேதத்தின்படி செயல்படுங்கள். கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். உங்களுக்கு துணையாய் நின்று நடத்த கர்த்தராகிய நான் இருக்கிறேன். நீங்கள் ஏன் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன். என்னை நோக்கி விசுவாசத்தோடு சொல்லுங்கள், கர்த்தாவே, நீங்கள் எனக்கு துணையாக இருக்கிறீர்கள். நீங்கள் துணை நின்று என்னை நடத்துகிறபடியால் நான் உங்களிடத்திலே மகிழ்ந்து களி கூறுகிறேன். நான் வெட்கப்பட்டு போகாத அளவுக்கு செய்யும். நான் ஜெயம் பெற்று உங்களை மகிமைப்படுத்துவேன். உங்களை விசுவாசிக்கிறேன். என்னை ரட்சியும், என்னை ஆசீர்வதித்து காத்து அருளும் என்று என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். உங்களுடைய விண்ணப்பத்திற்கு நான் செவி கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்துக் கொள்கிறேன். என் ஜனம் செய்யும் காரியங்களில் கர்த்தராகிய நான் உங்களுடனே இருக்கிறேன்.